நீ ஒரு ரூபா போடுவேன்னுக்கிட்டு அவர் உனக்கு லஞ்சமாது கேளு. நம்மளால சொல்லுவோம், ஐயோ நோய் தீர்ந்துட்டுனா போதும் என் பயலுக்கு மொட்டை போட்டுருக்கேன். இப்படி ஒவ்வொன்றும் நாம சாமியை ஏலம் போடுவோம். கடவுள்கிட்ட அதெல்லாம் பேசவே கூடாது. அதுல ஐயா அதெல்லாம் சொல்றான், வேண்டாம் வேண்டாம் காணிக்கையும்
எப்பா காணிக்கையோ,
மக்கா காணிக்கையும்
ஆமா காணிக்கையோ,
எனக்கு மிகவே வேண்டாம் கைகூலி. ஆண்டான் நாராயணதனக்கு
நாராயணதனக்கு,
நாராயணதனக்கு
நாராயணதனக்கு
அனுபோல் வேண்டாம் காவடியும். மகா காணிக்க வேண்டாம், காவடி வேண்டாம். எல்லா கோயிலும் பெரிய பெரிய உண்டெல்லாம் இருக்கும், எல்லாரும் பைசா போடணும்னு இருப்ப, அங்கெல்லாம் பைசா போடப்படாது.